வந்திருக்க அனைத்து பத்திரிகையாளருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னோட எல்லா என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இது வந்து ஒரு நன்றி தெரிவிக்கிற கூட்டம் தான் சக்சஸ் மீட்டு தாண்டி ஏன்னா சக்சஸ் மீட் இன்னும் ஒரு நாள் நம்ம எல்லாரும் திருப்பி நம்ம சந்திப்போம் ஏன்னா முதல்ல உங்களை தான் நாங்கள் சந்தித்தோம் நீங்க அதை எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட போய் சேர்த்தீங்க உங்களோட எழுத்துக்களும் நீங்க போட்ட அந்த ரிவ்யூஸும் அதுதான் வந்து இந்த படத்துக்கு ஒரு ஸ்ட்ராங் புஷ்ஷாக இருந்தது அதுக்கப்புறம் மக்கள் அதை கொண்டு போயிட்டாங்க ஸோ எப்போதுமே ஒரு நல்ல கன்டென்ட்டை மக்கள் மக்களும் சரி நீங்களும் சரி கைவிட்டதே இல்லை பிகாஸ் அண்டர் டாக்ஸ் ஆமாம் ஒவ்வொரு படமும் எனக்கு நிறைய பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருக்கும் பட் இந்த படம் அஃப்கோர்ஸ் இட் வாஸ் டஃப் படம் நடிக்கிறது மட்டும் இல்லை படத்துலேயும் நிறைய பிசிக்கலி பயங்கர டாஸ்கிங்காக இருந்துச்சு இந்த படம் பட் ஆனால் அது நான் நே முந்தான் நேற்று வந்து புதுச்சேரியில் பார்த்தோம் நேற்றுக்கு மதுரையில் பார்த்தோம் அப்படி ஆடியன்ஸ் கொண்டாடுறாங்க ஒவ்வொரு இடத்துலையும் கைத்தட்டும் போது அது அதுதான் நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பெரிய கிஃப்ட் ஸோ ஐ தேங்க் ஏன்னா அவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்க விடன் எக்ஸ்பெக்ட் ஏன்னா நிறைய குடும்ப குடும்பமாக வந்து பார்த்தப்போ அதை அப்ரிஷியேட் பண்ணி படம் சூப்பராக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லும் போது அதை விட ஒரு சந்தோஷம் இல்லை எனக்கு எதுவுமே இல்லை தேங்க்யூ விஜய் சார் ஒரு அழகான கதையில் எனக்கு என்னோடய ஸ்ட்ரெங்க்த்தை கரெக்டாக யூஸ் பண்ணி இன்னைக்கு அதை வந்து காமிச்சிருக்கீங்க ஸோ ஐ தேங்க் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் இங்கே இருக்கிற ப்ரெஸ்ஸுக்கு முதல்ல என்னோட நன்றியை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் எங்கள் நம்ம ஆடியன்ஸ் ஐ திங்க் இன்னைக்கு வேர்ட் ஆஃப் மவுத் நான் வர சொன்ன மாதிரி ஒரு ஃபயர் மாதிரி பார்த்துட்டு இருக்கு ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக இப்போ இங்கே ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிறதும் சரி தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதும் சரி ஏன்னா வர வாரத்தில் இன்னும் எல்லா தியேட்டர்ஸ்லையும் ரெகுலர் ஷோஸ் பண்ணுறேன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க ஐ திங்க் இது வந்து மக்கள் கொடுத்த வெற்றி ஐம் ரியரி ரலி தேங்க்ஃபுல் நான் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் பிகினிங் பயங்கரமாக இருந்தது ஸோ இனி வரும் காலங்கள் அந்த பிரச்சனை எனக்கு மென்டல் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே போதும் பிகாஸ் ஒரு படம் ரிலீஸ் ஆகி அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இட்ஸ் நாட் அட் ஈஸி ஜோக் ஐ திங்க் அதை வந்து ரொம்ப அருமையாக லைகா ப்ரொடக்ஷன்ஸும் ஐ தேங்க் சுபாஷ்கரன் சார் அண்ட் தமிழ்குமரன் சார் ஏன்னா அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தாங்க அஃப்கோர்ஸ் வி ஹேட் இக்கப்ஸ் பிகினிங் திரையரங்குகள் எங்களுக்கு கிடைக்கல இந்த விஷயங்கள் எல்லாமே இருந்தது பட் அதை தாண்டி இதில் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இது பிக் சப்போர்ட் யாருன்னா எங்களோட இனிஷியல் ப்ரொடியூசர் ராஜசேகர் சார் அண்ட் வம்சி ஏன்னா இந்த படத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு ஏன்னா இது வந்து சும்மா ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி ரூபா இல்ல இருபத்தஞ்சு கோடி இந்த படத்தில் போட்டு அதை வந்து எங்க மேலே நம்பிக்கை வச்சிங்க சார் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா இது இட்ஸ் நாட் அ ஜோக் ஏன்னா லாஸ்ட் மினிட் ப்ரெஷர்ஸ் எல்லாரும் உங்களுக்கு தெரியும் படம் ரிலீஸ் ஆகும்போது எவ்வளோ ப்ரெஷர்ஸ் இருக்கணும் பட் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எல்லாத்தையும் எந்த ப்ரெஷரும் இல்லாமல் அவ்வளோ கிளீனாக வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சாங்க ஸோ இன்னைக்கு இந்த வெற்றி அவருக்கு தான் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஐ திங்க் படம் பார்த்தவங்க எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க எல்லா ஊர்லேருந்தும் எனக்கு அப்ரிசியேஷன்ஸ் கிடைச்சிக்கிட்டு இருக்கு தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா உங்களோட அந்த ஒவ்வொரு ஊக்கமும் நீங்க கொடுக்குற அந்த ஊக்கம்தான் என்ன புது புது கண்டென்ட்டை சூஸ் பண்ண வைக்குது அண்ட் புதுசா பண்ணா நீங்க வந்து ஆக்செப்ட் பண்ணிப்பீங்கன்ற ஒரு விஷயமும் எனக்கு வந்து மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கு ஸோ கண்டிப்பா ஒவ்வொரு படமும் வித்தியாசமா ஏதாவது உங்களுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய அளவுல கதைகளாதான் நான் ப பண்ணுவேன் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் ரெஸ்பான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு அண்ட் அப்ராட் அஃப்கோர்ஸ் நிறைய பேர் வெளிநாட்டிலெல்லாம் வந்து தியேட்டர் ஸ்க்ரீன்ஸ் இல்லை சார் எங்களுக்கு இங்கே ஷோ வந்து காலையில் ஷோ கொடுத்துருக்காங்க நைட் ஷோ கொடுத்துருக்காங்க ஈவினிங் இல்லைன்னு பட் எவ்ரி திங் இஸ் பீங் ரீவாம்பு பிகாஸ் ஆஃப் த ரெஸ்பான்ஸ் யூ கைஸ் ஆர் கிவிங் ஸோ இந்த வர வாரத்தில் ஐ திங்க் எவ்ரி திங் இஸ் கோயின் டு பி சேஞ்ச் நீங்கள் எல்லாரும் போய் படுத்த உங்க உங்கள் டைமிங்கில் போய் பார்க்கலாம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் அ லாட் ஃபார் फॉर ரெஸ்பான்ஸ் கைஸ் அண்ட் 땡க் யூ பிரஸ் அண்ட் மீடியா நன்றி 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 சொல்ல வார்த்தை இல்ல தேங்க்யூ யூ so much ஹலோ <laughs> தேங்க்யூ நீங்கள் அடுத்தடுத்த படங்களில் நிறைய நடிங்க ஓகே தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தீங்க ரொம்ப க்யூட்டாக இருந்தீங்க எப்பவும் போலீப் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சார் சொன்ன மாதிரி தான் அருண் சார் சொன்ன மாதிரி தான் ரொம்ப எமோஷனான மொமெண்ட்லாம் இருக்கும் இது ஒரு தேங்க்ஸ் மீட் இந்த தேங்க்ஸ் மீட் எதுக்கு அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட்டு விளக்கிடுறேன் ஏன்னா எங்களுக்கு படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஒவ்வொரு தியேட்டரில் ரொம்ப ரொம்ப ரேண்டம் ஷோ தான் கிடச்சிது அதை நான் யாரும் குறை சொல்ல முடியல பிகாஸ் அப்படி தான் அது நான் ரெண்டு பெரிய படங்கள் வரும்போது அந்த மாதிரி ஒரு மிஷினம் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு எங்கேயோ ப்ரீவியூ ஷோ போகிற மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு தேட்டர் ரிலீஸ் ஆன ஃபீலே இல்லை வந்தது பட் முதல் முதல்ல எனக்கு வந்து கால் பண்ணது எடிட்டர் மோகன் சார் எனக்கு கால் பண்ணாங்கம்மா மதுரில் இருந்து ரிப்போர்ட் வந்ததுமா ரொம்ப நல்லாயிருக்கு நீங்கள் அதை செஞ்சு இதை புஷ் பண்ணி அடுத்த கட்டத்தை கொண்டு போங்க இப்போ உட்காராதீங்க இதுக்கப்புறம் நீங்கள் உழைக்கிறது தான் இந்த படம் கொண்டு போய் ரீச் பண்ணோம் அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டு எடிட்டர் மோன்தார் சொன்னாங்க அப்புறம் என்னோடய அப்பா சொன்னாங்க படம் பார்த்து ரொம்ப நல்ல ரிப்போர்ட் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜயகுமார் சார் அவங்க ஃபோன் பண்ணாங்க ஸோ இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக எங்களுக்கு கிடச்சிது அங்கேருந்து தான் வந்து எங்கள் டீம் ஒட்டுமொத்த லைக்கா ப்ரொமோஷன் டீம் சொல்லணும் சரண் சார் சுரேஷ் சந்திரா சார் ஷாம் எல்லோரும் சேர்ந்து கண்டிப்பாக இதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு எல்லாம் உழைக்க ஆரம்பித்தோம் நெக்ஸ்ட் இயர் ஆட்டோமேட்டிக்காக ஷோஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அதுக்கப்புறம் தேர்ட் டே இன்னும் ஷோஸ் இன்க்ரீஸ் ஆச்சு இப்போ இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நிறைய தியேட்டர்ஸ் நல்ல ஸ்கிரீன்ஸ் கொடுத்துருக்காங்க நல்ல ஷோஸ் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்கிறது நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம் ப்ரெசண்ட் மீடியாவுக்கு மிகப்பெரிய நன்றி ஏன்னால் இந்த கான்ஃபிடென்ஸை அந்த தேட்டருக்காரங்களுக்கு கொடுத்தது அந்த ப்ரெசன்ட் மீடியா தான் ஸோ அவங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறது தான் இந்த தேங்க்ஸ் மீட் இப்போ ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு இந்த வாரம் தான் முதல் வாரம் மாதிரி இப்போ இந்த வாரம் நீங்கள் கொடுக்குற ஆதரவும் இந்த வாரம் கொடுக்க போகிற ஒரு விஷயம்தான் ராஜசேகர் சார் தான் சொல்ல பார்த்தீங்களா லைக் ஆன் ப்ரொடக்ஷன்ஸும் ராஜசேகர் சார் தயாரிச்சிருக்காங்க ஒரு ராஜசேகர் சார் வந்து இனிஷியலாக அந்த படம் பண்ண போகும்போது இவ்வளோ பெரிய பட்ஜெட் இந்த படம் ஒரு லவ் ஸ்டோரி தான் நாங்கள் பண்ணுறதா இருந்தோம் ஆனால் லவ் ஸ்டோரி ஈஸியாக பண்ணிட்டு போயிருக்கலாம் என்னோடய ஸ்டைலில் கம்ப்ளீட்டான வேறு ஸ்டைலில் இருக்காங்க அது உண்மை தான் பட் அப்போ வந்து இந்த படத்தோட பட்ஜெட் நம்ம நினச்ச மாதிரி பண்ண அவ்வளோ வரும்னு சொன்னோன்னே தைரியமாக பண்ணுங்கள் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் என் கூட வம்சி இருக்கார் அவங்கக்கிட்ட ஜீவன் இருக்காருன்னு சொல்லி எந்த கட்டத்துலேயுமே அதாவது கடைசி ரிலீஸ் வரைக்குமே ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் கூட எங்களை பண்ண வீட்டில் அவர் நம்மளே ஒரு கட்டத்தில் போய் பட்ஜெட் ஜாஸ்தியாவது நம்ம ஃபீல் பண்ணால் கூட ராஜசேகர் சார் எந்த இடத்துலையுமே அதை காம்ப்ரமைஸ் பண்ணாமல் கொடுத்து கொடுத்தாரு அருண் சார் சொன்ன மாதிரி இந்த சக்ஸஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தான் சேரும் தேங்க்யூ சேகர் சார் அது ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன் இந்த படம் பார்த்துட்டு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க வந்து தமிழ் குமரன் சார் நான் கேட்கலாம் சார் பேசின மாதிரி தான் அவங்க வந்து ரொம்ப பாசிட்டிவாக இந்த படத்தை வந்து என்பது இல்லையேன்றது தமிழில் இருக்குது நம்ம எல்லா லாங்குவேஜையும் கொண்டு போன இந்த படத்தை மிஷன் டைட்டில் மாற்ற வச்சு இன்றைக்கி இவ்வளோ பெரிய அங்கீகாரம் வந்து கொடுத்தது வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் சுபாஷ் கரன் சார் அவர்களுக்கும் தமிழ் குமரன் சார் அவர்களுக்கும் சுபு சார் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள் நான் தெரிவிச்சுக்கிறேன் ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் போயிருக்கு அந்த படம் வந்து இன்னும் வந்து ஒரு பெரிய சேலஞ்சஸ் தான் ஃபேஸ் பண்ணிச்சு முதல்ல இருந்து நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு செட்டு பல தடவை மழை வந்து விழுந்து திருப்பியும் அது எழுப்புறதுக்கு அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் சார்ஜ் அப்படி ஒரிஜினல் செட் காஸ்ட் வந்தது ஸோ அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்னைக்கு ரிலீஸ் வரைக்கும் கூட சொல்கிறேன்னா பல சேலஞ்சஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அந்த சேலஞ்சஸ் எல்லாம் கண்டிப்பாக ஒர்க்காக நாங்கள் நம்புகிறோம் நிச்சயமாக இந்த வாரம் நேற்று நாங்கள் மதுரையில் இருந்தோம் மதுரையில் இருக்கும்போது ஒரு தேட்டர் ஓனர் வந்து சொன்னார் அந்த தேட்டர் ஓனர் சண்முகா தேட்டர் ஒரு ஓனர் வந்து சொன்னார் என்கிட்ட சார் ரெண்டு வாரம் கவலையப்படாதீங்க சார் இந்த வாரம் வீட்டுக்கு இதுக்கப்புறம் ரெண்டு வாரம் கவலையப்படாதீங்க நாங்கள் நாலு ஷோ போட்டிருக்கோம் தேர்டிலேருந்து நாங்கள் நாலு ஷோ போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னார் இந்த வேர்ட் ஆஃப் மவுத் இந்த பாசிட்டிவிட்டி தான் இந்த படத்துக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு அதை கொடுத்த அனைவருக்கும் நன்றி எனக்கு வார்த்தைகள் இல்லை நான் எல்லோரும் பற்றி நான் ஆல்ரெடி பேசிட்டேன் சந்தீப் சரவுண்ட் அண்ட் ஆல் த பில்லர்ஸ் ஃபார் த ஃபிலிம் ஜிவியோட மியூசிக் பற்றி எல்லோரும் சொல்லியே ஆகணும் நான் லாஸ்ட் டைம் டெலிலான் பண்ண மறந்துட்டேன் ஜிவியோட மியூசிக் வந்து ஒரு சாங்காக இருக்கட்டும் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேயும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இந்த படத்தை எலிவேட் பண்ணி கொண்டு போனதுக்கு ஜிவிக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிகள் அதுக்கு எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காரு நானும் தொடர்ந்து வாங்கிட்டே இருக்கேன் ரொம்ப ரொம்ப நன்றி ஜிவி அண்ட் இயல் யூ ஆர் அ கிரேட் ஃபியூச்சர் அண்ட் இந்த சின்ன வயசில் இவ்வளோ திறமை தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் கம்மிங் இன் அவர் ஃபிலிம் அண்ட் ஆக்டிங் இன் அவர் ஃபிலம் அண்ட் ஹபி ஐம் வெரி ப்ரவுட் ஆஃப் யூ உனக்கு தேவையான அங்கீகாரம் கிடைச்சிருக்கு இப்போது இதை நீ வச்சுட்டு இன்னும் பல நல்ல படங்கள் பண்ணுவ அப்பா பெருமைப்படுத்துவ நம்புகிறேன் பரத் வெல்கம் டு தமிழ் சினிமா அண்ட் அகேன் யூ ஹாவ் லாங் கரியர் இன் ஆல் லாங்குவேஜஸ் யூ ஹேவ் கனடா மலையாளம் தமிழ் ஆல் லாங்குவேஜ் யூ சரதுங்க சார் தேங்க் யூ ராட்சசனில் அவ்வளோ பெரிய வீரனாக பண்ணிவிட்டு நாங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்தீங்க சின்ன கதாபாத்திரமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப தெளிவாக பண்ணி கொடுத்தீங்க ராமலிங்க மேஸ்திரி அவர் வந்து இந்த செட்டோட மிகப்பெரிய பேக் போன் அந்த ஸ்தரனோட ஸ்கெச்சஸ் எல்லாம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை பெரிய லெவலில் கொண்டு போய் கொடுத்துருக்காரு ஒரு பெரிய படமாக எனக்கு தெரியறதுக்கு காரணம் இவங்கள்தான் சந்தீப் தேங்க்யூ ஒன்ஸ் அகெயின் அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஒரு முக்கியமான ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்லணும் யார்னா எல்லா படத்துக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து கதை தான் அந்த கதையிலன்னா அந்த படம் இருக்காது அந்த கதையை கொடுத்த மகாதேவ் சருக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அவரோட பங்கு மிகப்பெரிய பங்கு கதையை கொடுத்துட்டு அவர் போல் என் கூட இருந்தார் எல்லோரும் தகவல்லையும் வந்து டவுட் இருக்கும்போது நான் ஸ்க்ரீன் பிளே நான் உட்காந்து ஒர்க் பண்ணும்போது அவரோட அது எல்லாமே எனக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுத்தாங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அதுக்கப்புறம் இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லணும் அதுக்கப்புறம் மெயினாக செல்வா மாஸ்டர் அவரோட உழைப்பு ரொம்ப பெரிய பெருசு இந்த படத்தில் ஏன்னா இவ்வளோ ஆக்ஷன் சீக்வன்ஸு ஆனால் ஒரே மாதிரி அது ஆக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி சில்ல மாஸ்டர் நிக்காக பண்ணி கொடுத்துருக்காரு அதில் ஒர்க் பண்ண அத்தனை ஃபைட்டர்ஸ் வந்து ரொம்ப அந்த ஒரு நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க இப்போ அந்த இன்டர்மிஷன் பாயிண்ட்டுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் இழுக்கணும் அது பேர் நூறு பேர் மேலே இருக்காங்க நூறு பேருக்கு ரோப் கட்டணும் அந்த நூறு பேர் இழுக்கிறதுக்கு ஒரு ரோப்புக்கு மூணு பேர் வேணும் ஒரு ஒரு ஐநூறு பேர் அன்றைக்கு மட்டும் செட்டில் இருந்தாங்க ஃபைட்டர்ஸ் மட்டும் அவங்க சின்ன மிஸ்டேக் பண்ணிருந்தால் கூட ஒரு பல ஆபத்து இன் இன்ஃபேக்ட் நடுவில் அருண்ஜே சார் இருக்கார் அந்த ஷார்ட் முடிகிற வரைக்கும் எனக்கும் சில்வா மாஸ்டருக்கும் ஹார்ட் பீட் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்தது பட் சில்வா மாஸ்டர் அந்த சேஃப்டி மெஷர்ஸ்லாம் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணார் எஸ்பெஷலி சார் ஒரு டைவிங் ஷாட் இருக்குது மொட்டை மாட்டில் குதிக்கிற ஷாட் அது சிஜி கிடையாது ஒரிஜினல் ஷாட் அதை ட்ரூப் போடாமல் அவராக குதிச்சது அந்த காலை பிடிக்கிற ஷாட் அந்த வில்லனை காலை பிடிக்கிற ஷாட் இதெல்லாம் வந்து எப்படி சொல்லணுன்னே தெரியல எனக்கு இது ஒரு மேஜிக் மாதிரி நடந்துச்சு மறமுடியே சார் ஐ அட்ஜஸ் டு கம் லாஸ்ட் இது வந்து எங்கள் டீம் மொத்தமாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கடமை உங்கள் ஆர்டருக்கு ஒர்க்குக்கு உங்கள் டெடிக்கேஷனுக்கு நாங்கள் எல்லோருமே சேர்ந்து ராஜசேகர் சார் லைக்கா எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்து நாங்கள் நினச்சிக்கிறோம் இந்த வாரம் கண்டிப்பாக வந்து எல்லா உங்கள் சப்போர்ட் மீடியா சப்போர்ட்டில் ஆனால் மீடியா நீங்கள் அன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக பார்த்துட்டு வந்து எங்களை என்கரேஜ் பண்ண விதம்தான் எங்களை வந்து இந்த படத்தை வந்து இன்னும் புஷ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னு எங்களை நினைக்க வச்சுது நான் யூஸ்வலாக யாருமே பேசலை நான் நல்லா பேச வேண்டிய சுச்சுவேஷனை நான் மாட்டிக்கிட்டேன் அதனால் இவ்வளோ பேச வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வாரமும் அந்த படத்தை வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் கொண்டு போய் சேஃப்டிங்கு நான் நம்புகிறேன் தேங்க்ஸ் டு என்டையர் டீம் அண்ட் ஏமி அவங்களால வர முடியல ஏமி வந்து அவங்க நினச்சாங்க மெட்ராஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒன் ஃபிலிம் பண்ணுற இல்லாமல் அகென்ஷி இஸ் ப்ரூவிங் அகெயின் கம்மிங் பேக் அண்ட் ப்ரூவிங் அகெய்ன் ஷி கேன் கேரியர் சட்ச் அ பிக் ரோல் அப்படின்றது ஏமி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நிமிஷா இஸ் ஆல்வேஸ் ஐ டோல்டு நிமிஷா இஸ் அ ப்ரைட் ஆஃப் இந்தியன் சினிமா போகிறாங்க கண்டிப்பாக நமக்கு திருப்பியும் ஒரு சஜிதா மேடம் ஒரு சாவித்ரி மேடம் மாதிரி ஒரு பொட்டன்ஷியலான ஆக்டர் அவங்க ப்ராப்பர் ஆக்டர்னு நான் சொல்லுவேன் ஏன்னா ஷி கேன் டூ எனி திங் ஷி கேன் கேரி த ஃபிலிம் அவங்க படங்கள் மலையாளத்தில் பார்த்துருக்கோம் இன் கிச்சன்லாம் இப்போ அவங்க தொடர்ந்து மூணு படங்கள் தமிழில் அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கு அது தொடர்ந்து நான் நம்புகிறேன் இந்த படத்துக்கு உழைச்ச அனைவருக்கும் நன்றி உங்களுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ அண்ட் ருச்சி சாரி ஃபர் யூ ருச்சி வந்து எல்லாருக்கும் ஒரு ஃபஸ்ட் படம் எல்லாருமே வந்து சரௌண்டன் சந்தீப் எல்லாருமே ரொம்ப சின்ன பசங்க அவங்க எனர்ஜி வந்து நிறைய நைட் ஷூட்ஸ் ஸோ அவங்களுடைய எனர்ஜி வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவ் ஆகிறது தான் சொல்லணும் தேங்க்யூ தேங்க்யூ ருச்சி யூட் என் அமேசிங் ஜாப் அ பஸ் ஃபிலிம் யூ யூ கேப் அவர் ட்ரஸ்ட் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி ஒன் தேங்க்யூ ஐ லைக் டு தேங்க் எவ்ரி ஒன் டூ தியேட்டர்ஸ் தியேட்டருக்கு போய் பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெஷ்ஸுக்கு ரொம்ப நன்றி ஐ ஹோப் Uh, you give us this support through the next week and the next week. I'd like to thank uh, Vijay sir, Arun Vijay sir, Shekhar sir, and uh, Laika for giving me such a big opportunity for uh, such a young crew. Uh, Saranan, Ruchi, Abhi, all of us are very young compared to uh, Vijay sir's uh, experience. Uh, so I'd like to thank everyone uh, for this big opportunity. First of all, thanks to all the audience for watching and supporting the film in theatres. ஸ்டார்டிங்கில் இருந்ததை விட இப்போது ரெஸ்பான்ஸ் இன்னும் அதிகமாக இருக்குது அண்ட் நம்பர் ஆஃப் நீங்கள் எல்லாருமே போய் பார்க்கறதுனால நம்பர் ஆஃப் ஸ்கிரீன்ஸ் அண்ட் ஷோஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இட்ஸ் வெரி ஹாப்பி டு சீ தட் த ஃபிலிம் ஹஸ் ரீச் சோ மெனி பீப்புள் அண்ட் எவ்ரி ஒன் லைக்ஸ் அண்ட் இஸ் ரிசீவிங் இட் இன் அ வெரி பாசிட்டிவ் அண்ட் ஐ உட் லைக் டு கங்க்ராச்சுலேட் அருண் விஜய் சார் அவரோட டெடிகேஷன் தான் இவ்வளோ தூரம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்திருக்கு அண்ட் விஜய் சார் ஃபார் கிவிங் இஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இவ்வளோ ஒரு சந்திப்பண்ண சொன்ன மாதிரியே ஒரு யங் குரூவுக்கு கொடுத்தது வந்து கூப்பிட்டாங்க பரவாயில்ல பிள்ளை இருக்குங்க சார் ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார் நான் அன்னைக்கு அருண் சாரை பத்தி இதுல ட்ரைலர்ல பேசணும்னு நினைச்சேன் முடியல உழைப்பு உழைப்பு உழைச்சிக்கிட்டே இருக்காரு சார் அதுக்கான வெற்றி மக்கள் கொடுப்பாங்க பிரசன கொடுத்துருக்காங்க இன்னும் நிறைய போவீங்க சார் நான் வேண்டிக்கிறேன் சார் நான் டெய்லி எனக்காக வேண்டிக்கிற மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் சிலப்பு இருக்கா வேண்டிகிட்ருக்கேன் சார் பெரிய வெற்றியை உங்களுக்கு கடவுளும் சினிமாவும் ப்ரெஸும் கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன் சார் இந்த வெற்றி உங்கள் உழைப்புக்கான வெற்றி அப்புறம் விஜய் சார் நான் அதை அங்கே பேசுன தடவை கண்டினியூவே இதுவும் பேசிடுறேன் அங்கே அவர் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஜானரில் எக்ஸ்ட்ரீமில் தான் இருக்கார் ஆக்ஷன்லையும் எக்ஸ்ட்ரீமில் ஜெயிச்சிட்டார் வாழ்த்துக்கள் சார் அதில் நானும் இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம் பரத் போபானா ஜெயிச்சிட்டீங்க பரத் முக்கியமாக கேமராமேன் சார் ஆர்ட் டைரக்டர் சார் இவங்கெல்லாம் சொல்லி ஆகணும் ஏன்னா அந்த ஒர்க்கு வந்து யாரும் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கிறத வந்து எந்த குறையும் சொல்ல முடியாமல் எதுவும் சந்தேகிக்க முடியாமல் சூப்பராக பண்ணியிருந்தாங்க அது கேமராவும் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் சூப்பராக இருந்தாங்க அபிகாசன் அது மாதிரி கேட்டெல்லாம் நமக்கு கிடைக்காத போகணும் ஏன்னா ஈஸியாக நல்ல பேர் வாங்கிட்டு போயிடலாம் வாழ்த்துக்கள் அப்புறம் விராஜ் கன்னிங் சூப்பராக பண்ணியிருந்தார் நல்ல ஒர்க் அவுட் ஆகிருந்து அவருக்கும் வாழ்த்துக்கள் இந்த படத்தை நல்லா கொண்டு போகிற ப்ரெஸ் அண்ட் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நானே என் ஃப்ரெண்ட்ஸும் நிறைய சொன்னாங்க ஸ்கீன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு நிலையில் நிறைய இருக்கும்னு நம்புகிறேன் இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கிற உங்கள் எல்லாருக்கும் எங்கள் டீம் சார்பாக எங்கள் டேரக்டர் சார்பாக எங்கள் ஹீரோ சார்பாக ரொம்ப நன்றி நான் நிறைய பேசுகிறேன்னா அந்த டீமில் எல்லாருமே ரெண்டு ரெண்டு வார்த்தை பதிச்சு ஓடிடுவாங்க அதனால நான் நிறைய பேசுகிறேன் தேங்க்யூ விஷ் யூ ஆல் அ வெரி ஹாப்பி பொங்கல் um thank you all the audience uh vijay sir for giving all of us this amazing opportunity அருண் விஜயசர் ஃபார் ஆல் ஹிஸ் ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிக்கேஷன் டுவர்ட்ஸ் தி என் அமேசிங் டு மேக் திஸ் ஹாப்பிண்ட் அண்ட் தேங்க்ஃபுல் ஃபார் தி ஆடியன்ஸ் ஃபார் மேக்கிங் திஸ் அண்ட் அமேசிங் பொங்கல் ஃபார் ஆல் அஃப் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தை ஒரு வெற்றி படமாக மக்களுக்கும் மிகப்பெரிய நன்றி படம் பார்த்துருந்திங்கன்னு தெரிஞ்சிருக்கோம் நான்தான் இந்த சிங் கேரக்டர் பண்ணியிருந்தேன் ஸோ ரொம்ப நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு நல்லாவே பேசப்பட்ட ஒரு கேரக்டராக இருக்கு ஸோ தேங்க்ஸ் டு விஜய் சார் ஃபார் இட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஸோ ஐ ஆம் ரீலி ஹாப்பி ஃபர் யூ அருந்த விஜய்னா ஃபார் திஸ் ஹியூஜ் சக்ஸஸ் ஃபார் பொங்கல் அண்ட் பரத் வெல்கம் ஃபார் திஸ் அமேசிங் மூவி தட் யூ காட்டன் இன் தமிழ் தேங்க் யூ தேங்க்ஸ் ஃபார் எல்லாருக்கும் வணக்கம் டுடே ஐ கேன் சி ஆல் ஸ்மைல்ஸ் அண்ட் ஹாப்பி ஃபேஸஸ் Uh, extremely thanks to all the audience, you know, for watching the film. Uh, after watching the film, they are writing about the film in all their uh, social media uh, platforms. Uh, we are extremely getting very good response, and um, uh, good film with strong content can never fail, no matter what the circumstances are. And uh, Mission Chapter One is the best example of it. And uh, I want to thank AL Vijay sir uh, for introducing me to this beautiful industry. And I'm so glad that uh, I started my career uh, with Arun Vijay sir. Thank you for being very, very supportive. And uh, our producer, sir, Rajshikar Reddy sir, is also here. Congrats to you, sir. <laughs> <laughs> and uh, Sandeep Ji, thank you so much. Abhi Hassan, you have done a fantastic job. Uh, Vamshi sir is here. And I want to thank all the uh, media. Uh, social media, uh, social uh, media influencers, and uh, YouTube reviewers for writing uh, good about our film. The film is getting very good response, and uh, word of mouth is spreading like a wildfire. So I hope God's grace. The shows has been uh, increased, and uh, I'm very sure the film is going to do great uh, in the coming days. Uh, romba Romba Nandri, thank you so much. Thanks to media, and uh, thanks to my team. Success goes to as hard work. All Vijay sir, hard work has come as success. Thanks to everyone. Thanks to media. Thanks to LVA, and you did a very great job and with fantastic acting from all Vijay here and and everyone. Uh, everyone who came here. Thanks to everyone.